பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரமு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. சாரிக்கா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது, என்ன இருந்திருந்தாலையும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே பாரு ராஜி, என்ன இருந்திருந்தாலையும் நான் உன் அம்மாவை பேசியிருக்கக்கூடாது அப்படி, அதனால தானே நீ என்னை அப்படி பேசின, அதனால் அதெல்லாம் நான் பெரிய விஷயமா எடுத்துக்கல, நீ அதெல்லாம் தேவையில்லாமல் யோசித்து ஃபீல் பண்ணாத விடு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. எப்படியும் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டிங்களா அப்படின்றாங்க. இனிமேலெல்லாம் எங்களை எங்கே கண்டுக்க போகிறீங்கன்னு கதிரும் செந்திலும் கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அது என்னன்றதை கண்டுபிடிக்கணும், சும்மா தேவையில்லாமல் எல்லாரும் மாமா மேலே சந்தேகப்படுறாங்கன்றாங்களே, என்ன இருந்தாலையும் மாமா பண்ண தப்பு தானே செந்தில் சொல்லுவான். அண்ணன் நான் உனக்கு முன்னே சொன்னேனே, இப்போவும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக மாமா மேலே தப்பு கிடையாதுன்னு, வேறு ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அதனால தான் இப்படி ஆயிருக்குன்றாங்க. மாமா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லவர், ஆனால் நீயும் மாமாவை தப்பாக புரிஞ்சுக்காதுன்னுன்றாங்க. அவர் நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு, ஆனால் இந்த விஷயத்துலையும் மாமா மேலே வந்து உண்மை இருக்குன்றதை நான் நம்புகிறேன்றாங்க. அதனால் அவசரப்பட வேண்டாம்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கலான்றாங்க. அதுக்கு ராஜ் இருந்துட்டு ஆமாம் எனக்கும் அப்படி தான் தோணுதுன்னுவாங்க. மீனா இருந்துட்டு சரி இப்போ என்ன பண்ணலாம், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு கதிர் சொல்கிறாங்க. இது மாமா வேணும்னு பண்ணாரா இல்லை அவங்க அண்ணனுக்கு சொல்லி இப்படி பண்ணாரான்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இல்லை இவங்க இப்போ இங்கே தான் கடை ஆரம்பிச்சிருக்காங்கன்றது மாமாவுக்கே தெரியாதான்றதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றாங்க. அப்படி பண்ணால் யார் மேலே தப்பு இருக்குன்றது தெரிஞ்சிடும்னு கதிர் ஒரு சூப்பர் பிளான் சொல்கிறாங்க. இந்த பிளானை பண்ணோம்னா கண்டிப்பாக யார் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த விஷயமா வந்து நம்மளுடைய பழனி எந்த ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்றது கோமதி தெரிஞ்சால் கோமதி பாண்டியன் என்ன செய்ய போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.